வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote e shopping app. இந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடித்த பொருளை வாங்கி கொள்ளலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல்.
விழாக்குழு சார்பும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகே, மாடு கைறாங்களா? சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க. அப்ப Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மடப்புரம் பத்ரகாளியம்மன் துணையோடு சுப்பிரமணியன் சேர்வை சார்பாக ஆரூர் வட்டகை நாடு மங்காம்பட்டி நோவா காலை.
அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க ஒன்பது காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அப்பு தலப்பா கட்டு அப்பு,
உட்கார வைங்க. கமிட்டி யாரா போய் அவரை உட்கார வைங்க.
உங்க பாதுகாப்புக்கு தான் சொல்றேன்.
மாட்டுக்கார ஓரமா உட்காந்துருங்க.
அப்ப அண்ணே அண்ணே விழா கமிட்டி யாரு அவரை உட்கார வைங்கண்ணே.
பேருக்கார ஒட்டி உட்காருங்க. மாட்டுக்காரு அண்ணே வாடி வாசல் உட்காந்துருக்க மாட்டுக்காரு ரெண்டு பேருமே ஓரமா உட்காந்துருங்க.
அண்ணே உட்காருங்க. One one forty five one seventy five தெரியல. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா.
அந்த மண் எடுத்து கை தேய்க்கும் பதினெட்டு கைகளா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் இருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை ஒட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்டலல்ல பொட்டலில் களவாடி கொண்டிருக்கின்ற காலை மடப்புர பத்ரகாளியம்மன் துணையோடு சுப்பிரமணியன் சேர்வை சார்பாக ஆரூர் வட்டகை நாடு மங்காம்பட்டி நோவா வரது காலை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திட பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா.
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசு தொகையை வெல்வதற்கு மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு
காலையும் சுப்பிரமணியன் சேர்வை சார்பாக சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கண்ணி தமிழ் வளர்த்த வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஆரூர் வட்டக நாடு மங்காம்பட்டி நோவா அவரது காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை நாங்கள் எப்படியும் பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம்
இதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசில் நிலை நாட்டிட சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
வீரர்களின் ஊக்கம் இருந்து
அதனை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், காளையை உற்சாகப்படுத்தி உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
கை தட்டுங்கள், வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலை சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பிநாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மாட்ட விட்டு கவனம் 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 கவனம். கொஞ்சம் மாத்தி ஏமாத்தி இறக்கி விடுங்க.
அடுத்து போனாங்க.
சிறப்பாக விளையாடிய மங்காம்பட்டி நோவா காலை உரிமையாளருக்கு விழா குழு சாக மனமான அளவு பிரைஸ் ஆயிட்டு பாருங்க. பிடாரம்பட்டி பிரைஸ் ஆயிட்டு பாருங்க, பிரைஸ் ஆயிட்டு பாருங்க.